Hi friends, welcome to Padma's kitchen. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்கு வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க. படிக்கும்போது உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக மோட்டிவேட்டிங்காக இருக்குது. இதேமாரி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நான் உங்கள் கமெண்ட்ஸ்லாம் ஒன்று ஒன்று பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நிறைய சொ அடுத்தடுத்த வீடியோலாம் சொல்லலான்னு இருக்கிறேன். ஒரு ஒரு சிஸ்டருமே நல்ல பாசிட்டிவ் கமெண்ட் தான் எனக்கு கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. இது வந்து வரலட்சுமி பூஜைக்காக வந்து நான் பண்ண அந்த தேங்காய் வந்து வைப்போம் இல்லைங்களா கலசத்தில், அந்த தேங்காய் வந்து இனிப்பு தான் பண்ணணும். காரத்தன்மையான பொருட்கள் எதுவும் அதில் பண்ணக்கூடாது. அந்த இனிப்பு பர்ஃபி தேங்காய் துருவிட்டு நல்லா வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்டு பர்ஃபி மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். ஒரு நாள் வந்து அஞ்சாவது நாள் எடுத்து நான் இது பண்ணி செஞ்சேன். இவங்க என்ன திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றாங்க, சாப்பிட மாட்றாங்க. மீதி வந்து நல்லா அது நல்லா பெரிய தேங்காயாக வச்சதுனால நல்லா நல்லா பூர்ணம் நிறையவே இருந்தது. சரி என்ன பண்ணிட்டேன், மறுநாள் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணி இந்த மாதிரி பூர்ணமாக அது உள்ளே வச்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுங்காட்டி நான் ரெடி பண்ணிட்டேன் எல்லாத்தையுமே. மாவு பச்சரிசி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி நல்லா மாவாக ரெடி பண்ணி மாவை அவிச்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சி பூர்ணத்தை உள்ளே வச்சு கொடுத்துட்டேன். கொழுக்கட்டைனோடனே நல்லா அழகாக சாப்பிட்டாங்க, நல்லா இறங்கிடுச்சு. எனக்கு நைட்டு டிஃபன் கூட வேணான்ட்டாங்க, நல்லா இல்லை, எல்லாருமே சாப்பிட்டாங்க, சூப்பராக இருந்தது. இது மறுநாள் வெனஸ்டே. சரின்னுட்டு மறுநாள் வந்து சாப்பாடு வந்து பிரியாணி தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அது அந்த கிளிப்பிங் தான் இது. வந்து சில டிப்ஸ் வந்து சிஸ்டர்ஸுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, பிபிஎஃப் வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும் சிஸ்டர், அதை போய் பாருங்கன்னு. நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகும் போகும்போது கேட்டேன். பிபிஎஃப் வந்து பதினஞ்சு வருஷம் கட்டணும்னு சொன்னாங்க. நான் ஒரு ஆளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு கட்டலான்னு சொல்லி சொன்னாங்க. சில இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டு வந்தேன். எனக்கு வந்து அது லாங் டேர்மாக தெரியுதுங்க சிஸ்டர். அதனால் எனக்கு ஏற்கனவே எல்ஐசி கட்டிகிட்ருக்குறோம், அதுவே லாங்காக தான் கட்டுறோம். சரி எல்லாமே லாங் டேர்ம் இதுவாக பண்ணோம்னா நம்மளுக்கு குறுகிய காலத்தில் பணம் நம்ம கையில் பார்க்குற மாதிரி வராது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இது இந்த மாதிரி ஆர்டின்னும் போது எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்தில் முடிகிற மாதிரி இருக்கும், கையில் வாங்கலாம், டக்குன்னு கோல்ட்லேயோ எது லேண்டோ ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா தான். ரெண்டாவது படிப்பு பசங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு வேளை சப்போஸ் காலேஜ் சேர்றதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் இதுவாக நான் போட்டேன். பிபிஎஃப் போடுறவங்களுக்கு நான் லாங் டேர்மாக போடலான்னு தோன்றவங்களுக்கு போடலாம், தப்பு கிடையாது. இன்னொரு டிப் வந்து கோல்டு வந்து சிட்டில் ச எப்படி நான் போட்டேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்டாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் மந்த் போடலான்னு இருக்கேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.